தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்த குரூப் டூவில் நடந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் பார்ப்போம். ஓகேவா? ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அது கூட ஒரு அஃபி டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஏழு கொஸ்டின். அந்த ஏழு கொஸ்டின் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு போட ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கோம். Polity, unit eight, unit nine, geography எல்லாமே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின் கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் ஜிடிபியின் பிரிவுகளை மேலிருந்து கீழ் நோக்கி செல்லும் தொடர்ச்சியாக அமைத்தால் எந்த வரிசை சரியானது? ஓகேவா? இப்போ முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. இப்போ அந்த ஃபஸ்ட்டு முதல் நிலை, இரண்டாம் நிலை. முதல் நிலை வந்து இந்தியாவோட ஃபஸ்ட்டு செக்டார் வந்து விவசாயத்துறை, ரெண்டாவது வந்து தொழிற்சாலை, ஓகேவா, மூணாவது வந்து சேவைத்துறை. அப்போ ஜிடிபியில் வந்து எது அதிகம், அந்த அதிகத்தை வந்து கீழ் நோக்கி அமைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பொறுத்தளவு ஜிடிபியில் அதிகம் வந்து சேவைத்துறை, சர்வீஸ் செக்டார் தான் இந்தியாவோட ஜிடிபியில் அதிகம். அதுக்கடுத்து இண்டஸ்ட்ரியல், அதுக்கடுத்து தான் விவசாயம். அப்போ மூணாவது தான் ஃபஸ்ட்டு வரும். மூன்றாம் நிலைத்துறை, இரண்டாம் நிலைத்துறை, முதல் நிலைத்துறை. இதுதான் வந்து கரெக்டான சீரீஸ். நெக்ஸ்ட்டு, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் அரசாங்க வெளியீடானது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் வந்து போடப்பட்டது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. நிகர நாட்டு உற்பத்தியில் சேர்த்து கொள்ளாதது என்என்ஐ. ஓகேவா? நிகர நாட்டு உற்பத்தி அதில் சேர்த்து சேர்த்து கொள்ளாதது கேட்குறாங்க. மறைமுக வரி, வர்த்தக வரி, கம்பெனி வருவாய் வரி, தேய்மான செலவு, இது எல்லாமே அடிப்படையாக வச்சு தான் என்என்ஐ வந்து கணக்கிடுவாங்க. அதில் சேர்த்து கொள்ளாதது வந்து வீட் வீட்டின் சொந்தக்காரர்களின் வீட்டு வாடகை மதிப்பு, அதை வந்து சேர்க்க மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, ராஜீவ் ஆவாஸ் யோஜனாவின் பிரதான குறிக்கோளானது நமது நாட்டினை இதன்படி கொண்டு வருவதாகும். இந்த ஆர்ஏஒய் ரே இதோட முதன்மையான குறிக்கோள் என்னன்னு கேட்குறாங்க. சேரிகள் இல்லாமை. ஓகேவா? எக்கனாமிக்ஸை பொறுத்தளவில் மேக்ஸிமம் திட்டங்கள், அந்த திட்டங்களாக தான் ஒரு நிறையா கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு, பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஃபினான்ஸ் கமிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபினான்ஸ் கமிஷன் வந்து படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு யார் இருந்தா, கரண்ட்டாக யார் இருந்தா, அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ பதினாலாவது நிதிக்குழுவோட தலைவர் வந்து ஒய்வி ரெட்டி. இப்போ வந்து பதினஞ்சாவது நிதிக்குழு போய்கிட்டு இருக்கு. அதோட தலைவர் வந்து என்கே சிங். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த பதினஞ்சாவது நிதிக்குழு வந்து இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, எந்த ஐந்தாண்டு திட்டம் வரை வேலைவாய்ப்பு செயல் திட்டம் வளர்ச்சியுடன் தொடர்பு கொண்டது? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா? எம்ப்ளாய்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி எந்த ஐந்தாண்டு திட்டம் வரை வேலைவாய்ப்பு செயல் திட்டம், அந்த வேலைவாய்ப்பு செயல் திட்டம் வந்து வளர்ச்சியோடு இருந்தது வந்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வரைக்கும் அது வந்து வளர்ச்சியோடு இருந்திருக்கும்.
நெக்ஸ்ட்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு வாக்கியங்களில் ஏ துணிவுரை மற்றொன்று ஆர் காரணத்தையும் குறிக்கிறது. அதாவது கூற்று காரணம். ஓகேவா? ரெண்டும் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. தொழில்துறை வளர்ச்சியில் இந்தியா இந்திய பொது இந்திய பொதுத்துறை நிறுவனத்தின் மேம்பாடு அடங்கியுள்ளது. இந்தியாவோட தொழில்துறை வளர்ச்சியில் இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனம் அதுவும் அடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. கரெக்டு. பொதுத்துறை நிறுவனம் மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மாநில அரசின் பங்கானது பொருத்தமான தகவல்கள், கொள்கை, நிதி உதவி அளித்தல் மற்றும் பொதுத்துறை உதவி அளித்தல். ரெண்டுமே சரிதான். இப்போ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது. சேமிப்பின் வளர்ச்சி வீதம் உள்நாட்டு மொத்த உற்பத்தியின் பங்கு வீதமாக அளவிடப்படுவது, அதாவது ஜிடிபி. ஓகேவா? ஜிடிபி வந்து என்னது? சந்தை விலைகள். அந்த ஜிடிபி எதோ எதோ எதோட அடிப்படையாக வச்சு அளவிடுறாங்கன்னா சந்தை விலைகளை வச்சு அளவிடுறாங்க. மதன் மோகன் மாளவியா தேசிய திட்டத்தின் நோக்கம் எதை சார்ந்தது? ஆசிரியர் மற்றும் பாடம் நடத்துதல். பின் கொடுக்கப்பட்டதில் யார் இந்தியாவின் முறையான திட்டமிடல் முயற்சியை முதலில் மேற்கொண்டவர்? விஸ்வேஸ்வரையா. விஸ்வேஸ்வரையா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முதல் அந்த திட்டமிடலை வந்து அறிமுகப்படுத்தினதே வந்து விஸ்வேஸ்வரையா தான் முதல் முதல்ல திட்டம் போடுவார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, உலகின் பின்வருவற்றில் மிகப்பெரிய சேவை தொழில் எது? சுற்றுலா. உணவு பதப்படுத்தல், வங்கி, காப்பீடு, சுற்றுலா. சுற்றுலா தான் வந்து உலகிலேயே மிகப்பெரிய சேவை தொழில். கீழ்காணும் திட்டங்களில் எது வேலைவாய்ப்பு அதிகரிப்புடன் தொடர்புடையது? நாலு திட்டத்தில் வேலைவாய்ப்போட தொடர்புடைய திட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி ஸ்வர்ண ஜெயந்தி கிராம ஸ்வரோஜ்கர் திட்டம். ஓகேவா? கிராம ஸ்வரோஜ்கர் கிராமத்தில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கான திட்டம். ஓகேவா? எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நிறைய திட்டங்களாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த குழுவை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தத்குழு. தத்குழு போடப்பட்டது தொழிற்சாலை அனுமதி. வாஞ்சு குழு நேர்முக வரி, ராஜமன்னார் குழு மத்திய மாநில உறவுகள், ரங்கராஜன் குழு முதலை திரும்ப பெறுதல். எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா சோவியத் உடன்படிக்கை வாக்கியங்களை கவனிக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடந்த உடன்படிக்கையை பற்றி எது சரியானதுன்னு கேட்குறாங்க. இந்த உடன்படிக்கை இருபது ஆண்டுக்கு ஏற்படுத்தப்பட்டது. கரெக்டு. சோவியத் வெளியுறவுத்துறை அமைச்சர் குரோமிகா என்பவரும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்தார் ஸ்வரன் சிங் என்பவருக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்பதில் ஏற்படுத்தப்பட்டது. கரெக்டு. இவ்வுடன்படிக்கை இரண்டு நாடுகளுக்கிடையே நல்லுறவை பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆசியா மற்றும் உலகளவில் அமைதியை ஏற்படுத்த உதவும் என முன்னாள் காங்கிரஸ் தலைவர் கே காமராஜர் கூறியுள்ளார். மூணுமே சரியானதான். ஓகேவா? இந்த மாதிரி கூற்று காரணம் கேட்குறப்ப நமக்கு தெரியலனா மேக்சிமம் அது எல்லாமே சரின்னே போடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பதினெட்டு அறுபத்தெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டில் இந்தியாவின் தேசிய வருவாய் மதிப்பீட்டு குழுவின் தலைமை தாங்கியவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. இந்த உற்பத்தி மேம்பாட்டு திறனை வெளிக்கொணர பாரத் நிர்மான் திட்டம். பாரத நிர்மான் திட்டம் வந்து எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. கிராமப்புற இந்தியா. ஓகேவா? கிராமப்புற இந்தியாவில் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக தொடங்கப்பட்டது தான் பாரத் நிர்மான் திட்டம்.
இது கண்டுபிடிச்ச வருஷம் முக்கியம். பாரத் நிர்மாண திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த வருஷம் வந்து முக்கியம். ஒவ்வொரு திட்டத்துக்கும் வருஷம் அதோட நோக்கம் என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு, இந்திய தனித்துவ அடையாள அட்டை அடையாள ஆணையம் எப்போது எப்போது முதல் ஆதார் அட்டையை உருவாக்கியது? இருபத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்து. ஆதார் கார்டு ஆதார் கார்டு எப்போ உருவாக்குனதுன்னு கேட்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு பணிகள், அது அந்த இது அந்த திட்டங்கள் தொடங்கப்பட்ட வருஷம். ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. தேசிய ஊரக சுகாதார பணித்திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. தேசிய சுகாதார கொள்கை ரெண்டாயிரத்தி ரெண்டு. தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கல்விக் கொள்கை ரெண்டு இருக்கும். ஃபஸ்ட்டு முதல் தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, புதிய தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேவா? அப்போ ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஒன்று மூணு option B. Next, Nirmal Bharat Abhiyan அந்த திட்டங்கள் எதோட தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. இப்போ நிர்மல் பாரத் அபியான் வந்து கிராமப்புற சுகாதார திட்டம். பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா, பிரதான் மந்திரி கிராம சதக் யோஜனா ஊரக சாலைகள். கிராம கட்டமைப்பு திட்டம் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தில் உருவாக்கப்பட்ட சொத்துக்களை நிலைப்படுத்துதல். தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு திட்டம் அனைத்து வாழ்விடங்களுக்கும் அடிப்படை கட்டமைப்பு வசதி செய்து தருதல். இப்போ ஆப்ஷன் ஏ. கீழ்வருவதில் எந்த ஒன்று ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச அடிப்படை சேவைகள் திட்டத்தில் இடம்பெறவில்லை? ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் பிஎம்எஸ் அந்த திட்டத்துக்கு கீழே இடம்பெறாதது கேட்குறாங்க. அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் வழங்குதல் வரும். ஆரம்ப கல்வியை அனைவருக்கும் கிடைக்க செய்தல் வரும். ஆரம்ப சுகாதார வசதிகள் கிடைக்க செய்தல் வரும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களை வளர்ச்சியடை செய்தல் வந்து அதில் வராது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, சம அளவு வருமான பகிர்வு காட்டும் புள்ளியியல் குறியீடு கினி கெழு. ஓகேவா? கினி கோஎஃபிசியன்ட், சம அளவு வருமான பகிர்வை காட்டும் புள்ளியியல் குறியீடு. பின்வரும் நிதி ஆணையங்களில் மத்திய அரசின் அனைத்து வரிகளின் நிகர வருமானத்தை மாநிலங்களுக்கு அதிகார பகிர்வு வழங்க பரிந்துரை செய்த ஆணையம் எது? பதினோராவது நிதி ஆணையம். மத்திய அரசோட அனைத்து வரிகளோட வருமானத்தை மாநிலங்களுக்கும் பகிர் பரிந்துரை பண்ண சொன்னது வந்து பதினோராவது நிதி ஆணையம். நெக்ஸ்ட், நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்கள் சிலவற்றின் மீது வரி விதிக்கப்படுகிறது. இது மைய அரசுக்கு செல்கிறது. அந்த வரி பொருட்கள் மேலே இருக்கிற வரி வந்து மைய அரசுக்கு, பொருட்கள் மீது வரி விதித்து அது மைய அரசுக்கு செல்லக்கூடிய வரி எது? நேர்முக வரி கிடையாது. நேர்முக வரி பொருட்கள் மேலே இருக்கிறது கிடையாது. மறைமுக வரியும் கிடையாது. கலால் வரி. கலால் வரி தான் பொருட்கள் மீது விதிக்கப்பட்டு நேரடியாக மத்திய அரசு அரசுக்கு செல்லக்கூடியது. வாணிப நடவடிக்கையில் முட்டுரிமை தடை சட்டம் எம்ஆர்டிபி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஆனது ரத்து செய்யப்பட்டு போட்டிச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டிற்கு காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. எந்த காலத்தில்? எம்ஆர்டிபி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ரத்து செய்யப்பட்டு இந்த போட்டிச் சட்டம் காம்படிஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஓகேவா, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு இக்காலத்திலிருந்து நடைமுறைப்பட்டது. அந்த அந்த ஆக்ட் வந்து எந்த காலத்திலேருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு எஸ் என் அகர்வாலாக அகர் எஸ்என் எஸ்என் அகர்வாலா உருவாக்கிய காந்திய திட்டத்தின் அடிப்படை நோக்கம். எஸ் என் அகர்வால் அவர் உருவாக்கின காந்திய திட்டத்தோட அடிப்படை நோக்கம் என்னது? ஒட்டுமொத்த இந்தியாவின் மூலம் மற்றும் கலாச்சார நிலையினை உயர்த்துதல். இந்திய திட்டக்குழுவின் இறுதியான துணைத் தலைவர் பிளானிங் கமிஷன். பிளானிங் கமிஷனோட லாஸ்ட்டு துணைத் தலைவர் கேட்குறாங்க, மாண்டேக் சிங் அலுவாலியா. தீவிர மாவட்ட வேளாண் திட்டம் தொடர்பான முதல் படிநிலை இந்த ஆண்டு துவங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ரெண்டு. தீவிர மாவட்ட வேளாண் திட்டம் அது தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்று. பெண்களின் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பிற்கான ஆதரவு ஸ்டெப், அந்த ஸ்டெப்புங்கிற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு. இப்போ இதில் வந்து இந்த ஸ்டெப்புங்கிற திட்டம் என்ன நோக்கம்? பெண்களோட பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புக்கு ஆதரவுக்காக போட்ட போடப்பட்டது. போடப்பட்ட வருஷம் எண்பத்தாறு எண்பத்தேழு. அப்போ ரெண்டு டேட்டா வந்து இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிரதம மந்திரி கிருஷன் சாய் யோஜனா திட்டத்தின் நோக்கம் நிலத்தடி நீரை செறிவூட்டுதல். பிரதம மந்திரி கிருஷன் சாய் யோஜனானா நிலத்தடி நீரை செறிவூட்டுறது. நெக்ஸ்ட் காந்திய முறை மற்றும் வளர்ச்சியின்படி இந்திய திட்டமிடல் முறையில் கீழ்காண்பனவற்றுள் எந்த மாற்றம் கோரப்படவில்லை? காந்திய முறைப்படி காந்தி காந்திய முறைப்படி திட்டமிடலில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னா வேலை நோக்கான திட்டமிடலுக்கு பதிலாக உற்பத்தி நோக்கான திட்டமிடல், அது வந்து காந்திய திட்டமிடலில் இல்லை. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவினை சார்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும்? இருபத்தஞ்சு percentage. R T Act, right to education act, அந்த எஜுகேஷன் ஆக்ட் படி இருபத்தஞ்சு சதவீத குழந்தைகள் வந்து தனியார் பள்ளியில் ஃப்ரீயாக வந்து சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் திறன் இந்தியா திட்டத்தின் தவறான குறிக்கோள். திறன் இந்தியா திட்டம்னா என்னது? Skill India mission. ஓகேவா, அதோட தவறான குறிக்கோள் எதுன்னு கேட்குறாங்க. நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களின் திறனை மேம்படுத்துவது இதன் குறிக்கோள், கரெக்டு. திறன் பயிற்சி திட்டத்தின் மூலம் நிதி தொடர்பான தடைகளை நீக்குவது இதன் குறிக்கோள், கரெக்டு. அதே மாதிரி காஷல் பாரத் என்பதுதான் இதோட முழக்கம், கரெக்டு. இந்தியாவில் முப்பத்தி நாலு லட்சம் இளைஞர்களுக்கு ஐம்பதாயிரம் முதல் ஒன்றரை லட்சம் வழங்குவது இதன் பணியாகும், இது வந்து தவறானது. நெக்ஸ்ட்டு கொடுக்கப்பட்டவைகளில் எந்த ஒன்று சரியாக பொருந்தாதது? ஃபஸ்ட்டு வாரிஸ்தா பென்ஷன் பீமா யோஜனா, வயதானவர்களின் சமூக பாதுகாப்பு, இது கரெக்டு. பிரவேசி காசுல் விகாஸ் யோஜனா, வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு தேடுவதற்கு, கரெக்டு. பிஎம் ஃபசல் பீமா யோஜனா, விவசாயிகளோட காப்புரிமை திட்டம். பிஎம் கிராம சதக் யோஜனா, கிராமப்புற பெண்கள் முன்னேற்றம்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. கிராம சதக் யோஜனா மொத்தமாக கிராமப்புற முன்னேற்றம், இங்கே கிராமப்புற பெண்கள் முன்னேற்றம் கொடுத்துருக்காங்க, அப்போ இதுதான் வந்து பொருந்தாதது. நெக்ஸ்ட் பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா திட்டத்தின் குறிக்கோள். இதில் வந்து நாலு திட்டத்தில் ஒன்றா கேட்டிருக்காங்க. இப்போ தனியாக அந்த திட்டத்தோட நோக்கமே என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ பிராத பிர பிரதம மந்திரி கிராம சதக் யோஜனா திட்டத்தோட குறிக்கோள் அனைவருக்கும் அனைத்து பருவ காலங்களுக்கும் சாலை வசதிகளை அமைத்தல். சாலை வசதிகளை அமைத்தல்ங்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம்.
இந்திய தொழில் நிதி கழகம் Industrial Finance Corporation of India எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம், இந்த நாலில் பொதுத்துறை நிறுவனம், நாலுமே பொதுத்துறை நிறுவனம் தான். அதில் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் எது? பிஎஸ்என்எல்லா, இந்திய அஞ்சல் துறையா, இந்திய ரயில்வே துறையா, எண்ணெய் எரிவாயு நிறுவனமா? இந்தியன் ரயில்வேஸ் தான். ஓகேவா? இந்த இருக்கக்கூடிய நாலு பொதுத்துறை நிறுவனத்தில் இந்தியாவோட மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் ரயில்வே. நெக்ஸ்ட்டு, உலகின் முதல் பிளாக் செயின் பத்திரம். அந்த பிளாக் செயின் பத்திரத்தை அறிமுகப்படுத்தினது உலக வங்கி. பின்வருவனவற்றுள் புலப்படாத ஏற்றுமதியை தோற்றுவிப்பது எது? சுற்றுலாத்துறை. ஓகேவா? புலப்படாத ஏற்றுமதினா என்னது? கண்ணுக்கு புலப்படாத ஏற்றுமதியை அந்த உருவாக்குறது வந்து சுற்றுலாத்துறை தான். நெக்ஸ்ட், பின்வரும் எவ்வேளாண்மை உற்பத்தி இந்தியாவின் அதிகமான ஏற்றுமதி மதிப்பை தருகிறது? பாஸ்மதி அரிசி. பின்வருவனவற்றில் எந்த திட்டம் கிராமப்புற மகளிரின் சேமிப்பை ஊக்குவதற்காக போடப்பட்டது? மகிழா சம்ரிதி. ஓகேவா? கிராமப்புற மகளோட சேமிப்புக்காக போடப்பட்ட திட்டம் மகிழா சம்ரிதி. கீழுள்ள எக்கொள்கை ஐந்து லட்சம் ஏக்கர் நிலங்களை இயற்கை வேளாண்மையின் கீழ் கொண்டு வருவது? பரம் பரம்பராகத் கிருஷி விகாஸ் யோஜனா. இந்த திட்டம் தான் அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலத்தை இயற்கை வேளாண்மை கீழ் கொண்டு வரதுக்காக போடப்பட்ட திட்டம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்ஆர்இஜிஏ வேலை உத்தரவாதம் அளிக்கும் நாட்களின் எண்ணிக்கை நூறு நாட்கள். பொருள் மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி என்பது எந்த நாட்டில் முதல் எந்த நாட்டில் தோன்றியதுன்னு கேட்குறாங்க. இந்த ஜிஎஸ்டி வரி தோன்றியது கனடா. ஜிஎஸ்டி முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினது வந்து பிரான்ஸ். ஓகே, ஆனால் ஜிஎஸ்டி தோன்றுனது வந்து கனடா. ஓகே, நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. இந்த திட்டத்தின் முக்கிய கவனம் விரைவான மற்றும் உள்ளடங்கிய வளர்ச்சி. ஓகே, இந்த வார்த்தை வந்து முக்கியம். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் விரைவான உள்ளடங்கிய வளர்ச்சி, கரெக்டு. வளர்ச்சியின் பலன்கள் அனைத்து அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்று இந்த திட்டம் கூறுகிறது, கரெக்டு. நாட்டின் கிழக்கு பகுதியில் அரிசி உற்பத்தியை அதிகரித்தது, இது தப்பு. ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்கே ஒரு உள்ளடங்கிய வளர்ச்சி ஏற்படுத்துதுன்னு தான் இந்த பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். கிழக்கு பகுதியில் மட்டும் உற்பத்தி அதிகரிக்கிறது இதோட நோக்கம் கிடையாது. அப்போ option C. Okay, next, Janani Shishu Suraksha Karyakram இலவச டிராப் பேக் சேவையில் பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? இந்த ஜனனி சிசு சுரக்ஷா யோஜனா டிஎன்ஹெச்எஸ்பியால் தமிழ்நாட்டில் ஒரு முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டது, கரெக்டு. டிராப் பேக் வாகனம் என்பது ஒரு வயது குழந்தையும் தாயையும் கொண்டு செல்ல வழிவகை செய்யப்பட்டிருக்குது. ஓகே, இந்த ஜனனி சிசு சுரக்ஷா யோஜனா திட்டத்தின் கீழே கர்ப்பிணி பெண்களை வந்து அவங்க செக்கப்புக்காக வீட்டிலேருந்து இலவசமாக வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் திரும்ப ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கும் இலவசமாக கொண்டு செல்லக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம். இது ஒன்று மட்டும் ரெண்டு ரெண்டுமே உண்மை. நெக்ஸ்ட், பின்வருவற்றில் இந்திய நிதி ஆணையத்தோட செயல்பாடு. நிதி ஆணையம்னா என்னது? ஃபினான்ஸ் கமிஷன். அதோட செயல்பாடு என்னன்னு கேட்குறாங்க. வரிகளின் நிகர வருவாயின் பங்கீடு ஒதுக்கீடு, கரெக்டு. மானியங்களை நிர்வகிக்கும் கொள்கையை வகுத்தல், கரெக்டு. மத்திய மாநில அரசுக்கிடையே உள்ள நிதியுறவை பார்ப்பது, மூணுமே சரிதான்.
ஓகே, அடுத்து வந்து ஒரு பேசேஜ் ஒரு பேசேஜ் கொடுத்துட்டு அதிலிருந்து சரியான விடை கேட்குறாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை படித்து வினாவிற்கு விடையளிக்கவும். இப்போ கல்வியை பற்றி கொடுத்துருக்காங்க. கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு என்பது இணைய வழியாக கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளின் ஆசிரியர் மாணவர்களின் தரவு தகவல்கள் அவ்வப்போது சேகரிக்கப்படுகின்றன. இத்தகவல்களை பயன்படுத்தி அதிக செயல்பாடுகளானது இயக்கப்படுகின்றன, எளிதாக்கப்படுகின்றன, மேலும் நாள்தோறும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகின்றன. ஓகேவா? அப்போ இதில் முக்கியமாக என்ன சொல்கிறாங்க, கல்வியை பற்றின அந்த ஒரு ஆசிரியர் மாணவர்களோட தகவல்களை வந்து சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அது அதனால் வந்து அதோட சிறப்பான அம்சம் என்ன, சிறப்பான தகவல் மூலமாக கொள்கை முடிவெடுக்க அரசுக்கு உதவும். ஓகேவா? இப்போ ஆசிரியரோட டேட்டா, மாணவரோட டேட்டா எல்லாத்தையும் வந்து முறைப்படி சேகரிக்கிறாங்க. அதை வச்சு என்ன பண்ண முடியும், அந்த தகவல் மூலமாக கொள்கை முடிவெடுக்கிறதுக்கு அரசுக்கு ஒரு சுலபமாக இது அமையும். அதுதான் வந்து இதோட முக்கிய நோக்கம். நெக்ஸ்ட்டு, கீழ்காண்பதில் எது சரி? சீர்திருத்தம் என்பது மதிப்பு அமைப்பில் ஏற்படும் பகுதி மாற்றங்கள் மற்றும் உறவின் தரத்தில் ஏற்படும் விளைவு ரீதியான மாற்றங்களால் அடையாளம் காணப்படலாம். கரெக்டு. உருமாற்ற மாற்றங்கள் மொத்த அமைப்பில் தீவிர மாற்றங்களுடன் வகைப்படுத்தப்படுகின்றன. இது வந்து தவறு. இப்போ ஆப்ஷன் ஏ. இதெல்லாம் ஒரு ஜென்ரலான கொஸ்டின். ஓகேவா? இது வந்து ஒரு டேட்டாலாம் கிடையாது, ஒரு ஜென்ரலான கொஸ்டின். கீழ்காண்பவற்றில் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லை? நிதி ஆயோக்கோட பணி இல்லைன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நிதி ஆயோக்கோட பணி எது? நிதி ஆயோக் ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படுகிறது. கரெக்டு. மாநிலங்களின் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன். நிதி ஆயோக் வந்து திட்டங்களை திணிக்காது, மாநிலங்களை ஒருங்கிணைக்கும், திட்டங்களை திணிக்காது. நிதி ஒதுக்கீடு, நிதி ஆயோக்கும் நிதி ஒதுக்கீடுலாம் பண்ணாது. ஓகேவா? ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அதை வந்து செயல்படுத்துறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். அப்போ எது பணி இல்லைன்னு கேட்குறாங்க. ரெண்டும் மூணும் அதோட பணி இல்லை. இப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட், பதினான்காவது நிதிக்குழுவின் தலைவர். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். பதினாலாவது நிதிக்குழுவோட தலைவர் ஒய் வி ரெட்டி. இப்போ பதினஞ்சாவது நிதிக்குழுவோட தலைவர் என் கே சிங். மக்கள் திட்டம், மக்கள் திட்டங்கிறத உருவாக்கிறது யாரு? எம் என் ராய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு எம் என் ராய் வந்து மக்கள் திட்டத்தை உருவாக்கியிருப்பார். நெக்ஸ்ட், இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டது, ஆர்பிஐ தொடங்கப்பட்டது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இயர் வந்து ரொம்ப முக்கியம். நேரு மஹலனோபிஸ் வளர்ச்சி மாதிரியான எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? நேரு மஹலனோபிஸ் திட்டம் வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஓகேவா? முதலாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஒன்று இருக்கும், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் நேரு மஹலனோபிஸ் மாதிரி திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் இண்டஸ்ட்ரியலைசேஷன், பயங்கரமான தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சது இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில். கீழ்கண்டவற்றில் எது ஒன்று தொன்மை சிறு தொழிற்சாலை, தொன்மையான சிறு தொழிற்சாலை எதுன்னு கேட்குறாங்க. காதி மற்றும் கைத்தறி தொழிற்சாலை தான். சர்க்கரை தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலை, சணல் தொழிற்சாலை வந்து தொன்மையான சிறு தொழிற்சாலை கிடையாது. ஓகேவா? இதெல்லாம் வந்து பெரு பெரிய தொழிற்சாலைகள். அப்போ தொன்மையான சிறு தொழிற்சாலை காதி மற்றும் கைத்தறி தொழிற்சாலை தான்.
நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் செய்யுங்கள் திட்டம், மேக் இன் இந்தியா திட்டம். இந்த மேக் இன் இந்தியா திட்டம் இந்திய அரசால் எப்போது துவங்கப்பட்டது? செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. இந்த திட்டம், இந்த மேக் இன் இந்தியா திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்தியாவிலே வந்து உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்காக போடப்பட்டது தான் இந்த மேக் இன் இந்தியா திட்டம். இது போடப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி அஞ்சு. ஓகே, அவ்வளோதான். எக்கனாமிக்ஸில் மொத்தமாக ஒரு ஐம்பத்தி அஞ்சு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த குரூப் டூவில் நடந்த எக்ஸாமில் ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சயின்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.